ஓம் நம சிவாய.
ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணித படிங்க. இந்த அதிசாரம்ங்கிறது வந்து ஒன்றரை மாதம் இருக்குது கிட்டத்தட்ட. இது வந்து என்னென்னா மீன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்து ஒன்றரை மாதத்துக்கு அதிசாரத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா இந்த ஏழரை சனினால் பாதிப்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் குறையும் ஒன்றரை மாதத்துக்கு. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான். அதனால் நீங்கள் வந்து இது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இந்த குரு பெயர்ச்சி வந்து மீன ராசிலேருந்து கடகராசிக்கு வருது. ஒன்றரை மாத காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. பொதுவாக இந்த ஏழரை சனியோடைய பாதிப்புகள்லேருந்து தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். குரு அஷ்டமத்தை பார்க்குறாரு. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். பொதுவாகவே உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு நல்லதான்னு கேட்டால் நல்லது தான். ஏன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது ஏழரை சனியோடைய தாக்கம் குறையும். ஏன்னா அந்த இடத்துல சனியோடைய இது இருக்குது. கோச்சாரத்தில் சனி மீன ராசியில் இருக்காரு. குரு வந்து அங்கே பார்க்கறதுனால ஏழரை சனினால நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? எதை தொட்டாலும் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும். டென்ஷன் டென்ஷன் அப்படின்னு ஓடும். உடல்நிலை பாதிப்புகள், மனநிலை பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கும். இதிலிருந்து தற்காலிகமாக உங்களுக்கு வந்து ரெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நாலாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. இவ்வளோ நாளாக தொழிலில் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துட்டே இருப்பீங்க. அந்த சமாளித்து வந்திருக்கீங்களா, அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கை மேலே பலன் வந்து தொழில் ரீதியாக நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்ட்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார இது வந்து கணக்கு வழக்கு இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு வந்து குரு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதனால் தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவார். தொழில் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறனால புதுசாக தொழில் தொடங்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சுப விரயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் ஏற்றது. இந்த ஒன்றரை மாத காலத்துக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, அது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, அந்த பிஸ்னஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அதாவது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசிஸ் போடுற மாதிரி, உங்கள் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. கட்டாயம் உங்கள் பிஸ்னஸை விரிவுபடுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த டைமில் நீங்கள் விரிவுபடுத்தலாம். அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குரு வந்திருக்கிறதே கல்வி ஸ்தானத்துக்கு. அப்போ நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால, அதாவது முக்கியமாக தொழில் கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பர். அந்த பிஇ இந்த மாதிரி படிக்கிறீங்களா அவங்களுக்குலாம் வந்து டக்குன்னு ஒரு பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும். அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக, யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கீங்க, அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குரு வந்திருக்கிறது நாலாம் இடம். நாலாம் இடம்ங்கிறது என்ன? பதவி ஸ்தானம். அப்போ பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். கட்டாயம் உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சிரும். குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது, ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்த பார்த்தாலும் சரிங்க, அந்த இடத்த அவர் வளர்த்துடுவார். அவருக்கு வந்து அவர் நல்லது, அதாவது யதார்த்தமானவர் குரு. குரு வந்து என்னென்னா குழந்தைக்கு ஒரு ஒப்பிடுவோம். குழந்தைக்கு என்ன விஷயம் தெரியும்? நல்லதும் ஒன்று தான், கெட்டதும் ஒன்று. அதுக்கு நல்லது கெட்டது தெரியாதுல்ல. அதே மாதிரி தான் குருவும். குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது அஷ்டமத்தையும் வளர்த்து விடுவார். இந்த அஷ்டமத்தில் என்ன இருக்குது? விபத்து கண்டங்கள் இருக்குது, சர்ஜரி இருக்குது. அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க, நிறுத்தி நிதானமாக போங்க. மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பஸ்லேயோ அல்லது ஆட்டோலேயோ கார் பிடிச்சி டாக்ஸிலையோ இந்த மாதிரி போங்க, ஒரு ட்ரெயினில் போங்க. செல்ஃப் ட்ரைவ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியுடைய காலகட்டமாக இருக்குது. குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தையும் பார்த்துட்டு பன்னெண்டையும் பார்க்குது. அப்போ ஒரு விரயமும் இருக்குது. அதனால் நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கங்க. தேவையில்லாத மருத்துவ விரயத்தில் கொண்டு போய் விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக நீங்கள் பார்க்கணுங்க. குரு வந்து உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மூலிமா நல்ல இன்கம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. புது புது விஷயங்கள்லாம் நடக்கும். தொழிலை அபிவிருத்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் வரும். தந்தை வழி ஆதாயம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி தாயாருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகளும் உறுதியாக இருக்குது. அதனால தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், குரு அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், அதே மாதிரி கெட்ட பேர், வீட்டில் சண்டை சச்சரவு, மன உளைச்சல்கள்லாம் வரும். அதனால் இந்த விஷயங்கள்ல, ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு வந்து திருமண பிராப்தத்தை கொடுக்குறாருன்னா அவர் நாலாம் இடத்துக்கு தான் வந்திருக்காரு, தொழில் ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. திருமணத்தை பற்றி வந்து அவர் அவர் குரு பார்வை இல்லாதனால திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்ல இல்லை. ஆனால் குரு அதிசார பயிற்சி மட்டும்தான் இப்போ இந்த ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான். அதனால திருமணத்தை பற்றி இது இல்லை. அதுக்கப்புறம் வந்து டிசம்பருக்கு மேலே திருமணம் அப்படிங்கக்கூடிய இது உங்களுக்கு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு. நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும், புதுசாக ஏதாவது சின்னதாக வீட்டில் இருந்துகிட்டே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு.
இந்த டைமில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக வந்து வெளிநாடுக்கு போவீங்கன்னு சொன்னீங்கன்னா தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த வாங்கி கட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் குரு. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கனால ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை போடுங்க. நைட் டைம் ட்ராவல் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு வந்து இதே தான், அதாவது கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம், பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது கணவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகளோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ஜரியோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், முன்னேற்றம் இது எல்லாமே இருக்குது. வேலை இந்த பதவி ஸ்தானத்தில் வந்திருக்கனால பதவியில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. முக்கியமாக அரசாங்க உத்தியோக ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல காசு பணம் பார்க்க முடியும். புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, புது வாய்ப்புகள் தேடி வர்றது, திடீர்னு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதுறவங்களுக்குலாம் இந்த இதில் நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகும். ஆனால் காசு பணத்தில் எந்தவித குறைகளும் இல்லாமல் இருக்கும். திடீர்னு ஒரு விருதுகள், வே ஃபாரின் போய் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தை பார்த்தாலும் கூட நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பதவிகள் கிடைக்கும். கட்சியிலேருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கட்சியில் மேலே உங்களுக்கு ஒரு உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. ஒரு நல்ல நேம் உருவாகும். அதே நேரத்தில் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால நீங்கள் வெளியில் மீடியா பீப்புள்ஸ் கிட்ட பேசும்போது கவனமாக உங்களோட வார்த்தைகளை வச்சு உங்களை ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து குரு வந்து அதிசார பயிற்சி மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது எப்போ அதிசாரம் குரு அதிசாரமாகி வராரு அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு மீன ராசிலேருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக வராரு. இது வந்து ஒன்றரை மாதம் மட்டும்தான் இருக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் தான். இது வந்து என்னென்னா ஒன்றரை மாதத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல நிறைய நன்மைகள்லாம் நடக்க போகுது. மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வரக்கூடியது குரு வந்து உங்களுடைய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துக்கு வராரு. மூணாம் இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. குரு மூணாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரிஷப ராசியில பிறந்தவர்கள்லாம் வந்து யாருக்கெல்லாம் இப்போ குரு திசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஜாக்பாட்டு தான். ஏன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனியும் பதினொன்றில் இருக்குது. ரெண்டாவது குரு இப்போ அங்கே பார்க்குது. அப்போ திடீர்னு ஒரு நல்ல லாபம் கிடைக்க போகுது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஏன்னா பதினொன்றாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது.
அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறிக்கக்கூடியது. அப்போ குரு ஒன்பதையும் பார்த்து பதினொன்னையும் பார்க்குறாரு. நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்கு உறுதியாக உண்டு. நீ ஐந்தாம் அதாவது ஏழாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ வந்து என்னென்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக தான் இது அமையும். பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது குருவோடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதாவது குரு இருக்கிற இடத்த காட்டிலும் பார்வை வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கும். அப்போது ஏழு ஒன்பது பதினொன்று இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானங்கள். சில பேருக்கு வந்து திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டானது. அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோருடைய சம்மதத்தோடையே வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டு. வீட்டில் தயங்கி வீ சொல் வீட்டில் சொல்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்கவங்களாம் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அதிகமான நன்மைகளும் மாற்றங்களும் வந்து இந்த அதிசாரத்தில், குரு அதிசாரத்தில் ரிஷபராசிக்கு தான் முதல் நன்மைனே வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்ல காசு பணம், திடீர் அதிர்ஷ்டங்கள், மன மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் எல்லாமே உங்கள் ராசிக்கு வரப்போகுது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய நீண்ட தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும். அதே லாபம் வருங்க. ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் மூலியமாக நல்ல லாபம், நிரந்தரமான வருமானம். நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்க அப்படின்னா பத்து மடங்கு ஈட்ட முடியும். அப்போ ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்து லட்ச ரூபா, அந்த மாதிரி நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு வந்து குரு கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி ஒன்பது ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா நீண்ட தூர பிரயாணம். அப்போ தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்கிற மாதிரி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஒரு ப்ரொமோஷன், இது எல்லாமே கிடைச்சிரும். ஏன்னா குரு அதிசாரம் அப்படிங்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்போ திடீர்னு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை எது கொடுக்குதோ அந்த விஷயத்த குரு செஞ்சுட்டு போயிடுவார். இந்த ஒன்றரை மாத காலத்தில் செஞ்சுட்டு போயிடுவார். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வை இருக்குது. இந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து கலத்திர ஸ்தானம். அப்போ வந்து என்னென்னா திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திருமணத்தில் நிறைய தோஷங்கள் இருக்கும். ஏதோ ஒரு தடையினால திடீர் தட்டி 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 போயிட்டே இருக்குது. பக்கம் வந்து அதை என்ன செய்யுது, கை கூட மாட்டேங்குது திருமணம் அப்படின்னா இந்த குரு அதிசாரத்தில் அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணும்போது திடீர்னு மேரேஜ் கிளிக் ஆயிரும். இந்த திடீர் திருமணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து இந்த அதிசார காலகட்டத்தில் தான் அமையும். திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு திருமணம் வரைக்கும் போகிறது, ஒரு நிச்சயம் வரைக்கும் போகிறது, இதெல்லாம் வந்து அதிசார காலகட்டங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்கலாம் வந்து வீட்டில் சொல்ல தயக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த டைமில் போயிட்டு குரு அதிசாரத்தில் இருக்கனால நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள், கட்டாயம் சம்மதிச்சிருவாங்க. ஏன்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது மனசுக்கு பிடித்த நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த ஒன்றரை மாத காலத்தில் இருக்கறனால இந்த டைமில் சொல்லி பர்மிஷன் வாங்கி வச்சுக்கோங்க.
அது வந்து உங்களுக்கு ஒரு ந பெரிய திருப்பு முனையாக இருக்கும். லைஃப்பில் நல்ல என் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிறத அப்படியே புரட்டி போட்டு நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி புதுசாக பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திருமணத்தை நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு தொழிலுக்கு முதலீடு போகிறதுக்கு முதலீடு இல்லை அப்படின்னா கூட வேற ஒருத்தங்க பார்ட்னராக நான் வந்து முதலீடு பண்ணுறேன், என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக எங்கேயோ இருந்து வரக்கூடியவங்க தான் ஒரு பார்ட்னர் வருவாங்க. அவங்கள பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக தொழிலில் நல்ல க்ரோத்து, பிஸ்னஸை மேலும் மேலும் உங்களால் டெவலப்மெண்ட்டு எடுத்துகிட்டு க எடுத்துகிட்டு போக முடியும். இது ஒரு நல்ல அமைப்பு. திடீர்னு நல்ல அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. குருநாதர் வழிபாடுலாம் உங்களுக்கு இருக்குது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால சொசைட்டியில் உங்களுக்கு நல்ல பேர் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வளரக்கூடிய அமைப்பு தான். நீங்கள் சொசைட்டியில் நீங்கள் யார், என்ன, எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கீங்க, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்படும். உங்களுக்கு நல்ல புகழ் வரும். உங்களுடைய வளர்ச்சிகள் அமோகமாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி புனித யாத்திரை, அதை புனித நதிகளை நீராடுறது, இந்த மாதிரி அமைப்பை கட்டாயம் குரு கொடுப்பாரு. அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம், போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. குரு மூணாம் இடம் வந்திருக்காரு. அதனால போட்டித் தேர்வு, மூ இன்டர்வியூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூணாம் இடம் தான். அதனால் உங்களுக்கு போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு விஷயம் தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இளைய சகோதரன் சகோதரி வழியே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமான உறவுகள் ஏற்படும். அவங்கக்கிட்ட உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படும். அதே மாதிரி பாகப்பிரிவினை, இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு உண்டான இது இப்போ பூர்வீக சொத்துக்களோ அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள் பாகம் வந்து உங்களுக்கு பிரிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் பாகப்பிரிவினை உங்களுக்கு நடக்குங்க. இந்த டைமில் வந்து பாகப்பிரிவினை உங்களுக்கு நடக்கும். சொத்துக்கள்லாம் வந்து பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி, வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது தானாகவே உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியசாலி. அது ஒரு சிலருக்குலாம் புத்திர பாக்கியம் இருக்குது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ நாளாக செய்யக்கூடிய விஷயங்கள், செஞ்ச விஷயங்களுக்கெல்லாம் இப்போ இந்த டைமில் வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது புதுசாக நீங்கள் ஏதாவது செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் சப்போர்ட் இருக்குது. ஏன்னா குரு வந்து பிளெஸ்ஸிங்கோடு இருக்கார். உங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடியது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யும்போது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே வந்து அந்யோன்யம் ஏற்படும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறதுக்கு உண்டானது அமைப்புகள், குடும்பத்தாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு பெருகும்.
ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ரெண்டாவது குழந்தை பெறுறதுக்கு அந்த பா அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணியிருக்கவங்களாம் இந்த டைமில் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே தெ தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால குருநாதருடைய வழிபாடு பண்ணுங்க. குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. ஒரு நல்ல உபாசனை எடுங்க. இந்த டைமில் அது உங்களுக்கு வந்து கஷ்ட காலங்களில் கை தூக்கி விடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி வந்து உத்தியோக அரசாங்க ஊழியர்கள்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. நீங்கள் விரும்பாமையே வேறு இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட ஊர் பெரிய வேறு ஊராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் வேறு ஊர்லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் சொந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒன்றரை மாதம் காலகட்டத்தில் உங்களுக்கு கிடச்சிரும். நிம்மதியாக போய் நீங்கள் வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீண்ட தூரங்கள் இப்போ அடிக்கடி அலைச்சல்கள் இருக்கும் உங்களுக்கு. குரு மூணில் வந்து ஒன்பதை பார்க்குறனால அலைச்சல்கள் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நல்ல லாபங்களும் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அலை அலையிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது உங்களுக்கு நல்ல லாபமாகவும் அமையும். புது புது தொடர்புகள் ஏற்படும். அது மூலிமா நிறைய இன்கம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. கட்சி சார்பாக வந்து உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதரவுகள் பெருகும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைமு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல டைமு. நீங்கள் வே உங்களோட பேர் புகழ் எல்லாமே வந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து கட்சிக்குள்ளேயே ஏதாவது மற்ற ஆட்களுடைய தலையீடுனால நீங்கள் வெளியில் பெரிய லெவலில் க்ரோத் ஆக முடியல நான் கூட இந்த டைமில் வந்து நல்ல க்ரோத் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்தவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சியான டைம். இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பருங்க. உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கும். மக்களால் வந்து பாராட்டப்படுவீங்க, அங்கீகரிக்கப்படுவீங்க. பேரு புகழ் எல்லாமே பரவப்படும். அவார்ட் கிடைக்கிறதுக்கு உண்டானது, வெளிநாடுகளுக்கு போய் ஏதாவது ஒரு இது செஞ்சு அது மூலிமா நிறைய இன்கம் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறது வந்து அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக தான் இருக்குது. இதில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத்த ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒன்றரை மாத காலம் வந்து குரு வந்து அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி குரு அதிசார பெயர்ச்சி. இது வந்து ஒன் இயருக்கு கிடையாது, ஒன்றரை மாதம் மட்டும்தான் இந்த பலனு. அதிசாரத்தில் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வராரு. இவ்வளோ நாளாக வந்து க உங்களுடைய ராசியிலிருந்து ராசியிலேயே குரு இருந்தார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வராரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை உங்களுக்கு பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு, அதுக்கு அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. இப்போ எது நன்மையோ இல்லையோ, தொழிலை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் திடீர்னு தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகிறது, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு டெவலப்மெண்ட்டு, பிஸ்னஸ் ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட்டு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துலேருந்து குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல வருமானம் வரும். அது மூலிமா கடன் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குது. நீங்கள் ஒரு நினச்சிருப்பீங்க, ஒரு விஷயங்கள் வாங்கியிருப்பீங்க, இல்லை ஒரு விஷயத்த கொடுத்துருப்பீங்க, ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த கமிட்மெண்ட்டில் இருந்தெல்லாம் உங்களை காப்பாற்றுறது குரு தான் இந்த ஒன்றரை மாத காலத்துக்கு. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்குது. இந்த ஒரு அஷ்டம காலத்தை பார்க்குறது ஒன்றரை மாத காலகட்டம் வந்து எல்லா விஷயங்களையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஜாக்கிரதையாக இருங்க. பொதுவாக ரெண்டாம் இடத்துக்கு வரனால தனஸ்தானம், பொருளாதார உயர்வு உறுதியாக உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் இந்த ஒன்றரை மாத காலத்தில் நடக்க போகுது. காசு பணம் ஒருத்தங்கிட்டேருந்து வர வேண்டியது இருக்குது, நான் கொடுத்துருக்கேன் அது வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள்லாம் இந்த குரு பெயர்ச்சினால இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயம் வந்தே தீரும். அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் கடன் ரீதியாக பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த டைம் ஒன்றரை மாத காலகட்டம் ஏதாவது ஒரு சோர்ஸ் வரும். அந்த சோர்ஸ் மூலிமா நீங்கள் வந்து கடனை இப்போதைக்கு டெம்பரரியாக அடைச்சிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால வந்து கமிட்மெண்ட்டு யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. குரு உங்களுக்கு வந்து எங்கே பார்க்குறாருன்னா ஆறையும் பார்க்குறாரு, எட்டையும் பார்க்குறாரு. அப்போ வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. மருத்துவ செலவு இருக்குது, திடீர்னு சர்ஜரி கண்டம் வரலாம். அதனால் மருத்துவ செலவு, தேவையில்லாத சர்ஜரி கண்டம் இதெல்லாம் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. தொழிலுக்காக வண்டி வாகனங்கள், தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்குமானா இந்த டைமில் கிடைக்கும். ஒன்றரை மாத காலம் வந்து தொ ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கடன் உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் நல்ல கவனம் செலுத்தணும். இது எதனால வந்து தொழில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புலப்பட்டுரும். பார்ட்னர்ஷிப் வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால் அதில் வந்து நீங்கள் கவனமாக கேர்ஃபுல்லாக நடத்தணும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல சனியும் இருக்குது, குருவும் இப்போ அங்கே பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நல்ல கூர்மையாக உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் அதில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். திடீர்னு எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு நல்ல பணம் அப்படிங்கிறது க கட்டாயம் உறுதியாக உண்டு. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறனால திடீர் அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி யோகம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து நல்ல அமைப்புகள் இருக்குது, நல்ல இன்கம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் பேச்சு வாக்கில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுடைய பேச்சே உங்களுக்கு தப்பாயிரும். அதுக்கப்புறம் அதனால பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரியும், அதனால தேவையில்லாத வதந்திகள் வர்றது அல்லது தேவை தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சா இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட நீங்கள் சொல்லாமல் தவிர்க்கிறது நல்லது. அவங்க ஒப்பீனியன் கேட்டால் கூட எனக்கு ஐடியா இல்லை, நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நழுவி நைஸாக வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இன்கம் வரும், ஆனால் ப்ரொமோஷன் வரும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கூட இருக்கக்கூடிய எதிரிகள்னால பிரச்சனை, உங்களுடைய வளர்ச்சியில் பொறாமப்படுறவங்க உங்களை எப்படியாவது இறக்கி விடணுங்கிறதுக்காக நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. அதில் இருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சுக்கணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்குது. அதாவது ஒருவர் கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் மேலே தப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் சண்டை போடுற இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். யா யார் வேணால் பிரச்சனை பண்ணட்டும், ஆனால் நீங்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ரொம்ப அமைதியாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களாகி கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படிங்கிற அளவுக்கு போகும். அதனால் அமைதியாக இருங்க. முக்கியமாக பெண்கள் வந்து தன்னுடைய கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானமாக இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கே சர்ஜரி கண்டமாகறதுக்கோ அல்லது மருத்துவ செலவுக்கோ உறுதியாக இருக்குது. அதனால கவனமாக இருங்க. இதே மாதிரி வந்து தாயார் வழி சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள், சொத்து சேர்க்கை, திடீர்னு வந்து வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது, ஒரு லோன் எடுத்து வாகனம் வாங்குறது, ஒரு வ இடம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா வெயிட் பண்ணுங்கள், இந்த காலகட்டம் வேண்டாம். இன்னும் வந்து ஒரு ஒன்றரை மாதம் கழித்து மறுபடியும் குரு அதிசாரம் இருந்து வக்ரமாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கே போவார். அந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்குங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே குரு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளும் செய்வார். அதே நேரத்தில் வீட்டில் மட்டும் சுமூகமான உறவுகளை வளர்த்துக்கிறதுக்கும் பொறுமையாகவும் இருக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். இதுவே பெரிய பரிகாரமாக உங்களுக்கு மாறிடும். இதுக்கு அடுத்தது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது, நல்ல ஞாபகத்திறன், நல்ல மோட்டிவேட் ஆகி தானாகவே படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடும். பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்ல டைம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி வந்து காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடியது. படித்து முடிச்சுட்டு எனக்கு உத்தியோகம் கிடைக்குமானா இந்த டைம் குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகும். ஆனால் பப்ளிசிட்டி ஆனால் போதும் நீங்கள் நினச்சிங்கன்னா மிதுன ராசியில் இருக்கவங்க இந்த டைமில் நெகட்டிவ் ஆகி ஒரே நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம்ல, செம வைரல் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆறு எட்டெல்லாம் பார்க்குறாரு, அதனால் அதையும் பார்த்துக்கணும். ஆனால் காசு பணம் நிறைய வரும், நிறைய விருதுகள் வாங்குறது, நிறைய வெளிநாடு பயணம் போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. உத்தியோக ரீதியாகவோ வெளி தொழில் ரீதியாகவோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பத்தாம் இடத்தை குரு பார்க்குது. இது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு அமைப்பு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். லஞ்ச லாவணியங்களை ஈடுபடாதீங்க. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் விரும்பாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால பேர் கெட்ட பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக இருக்கணும். ஆனால் நீங்கள் மீடியா முன்னாடி பேசும்போது, மற்ற மக்களிடையே பேசும்போது நிதானத்தோடு பேசுனீங்க அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். இல்லைன்னா உங்களை அறியாமையே, ஏன்னா இதில் வந்து என்னென்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால உங்களை அறியாமையே வாக்குஸ்தானம், அதாவது சனியும் பார்க்கறதுனால தேவையில்லாமல் பேசிட்டீங்க அப்படின்னா அது ஒரு நெகட்டிவாக போயிடும். அப்புறம் கட்சி தலைமையிடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்க, ஏதாவது ஒரு போஸ்டிங்லேருந்து உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். அரசியல் சார்ந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் கடன் ரீதியாகவும் உங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே மாதிரி சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சர்ஜரியோ அல்லது விபத்தோ இந்த மாதிரி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாலே போதுமானது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.